ஹாய்ங்க, குட் மார்னிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மோரா ஃப்ளார் தான். கீழே வந்து பொடுத்தலை வந்து நிறையா விதை போட்டு விட்டுருந்தேன். ஃபுல்லாகவே படர ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் யாருக்காச்சும் பொடுத்தலையோட விதையோ இல்லை வந்து பிளான்ட்டு கட்டிங்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். காஷ்மோரா ஃப்ளார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விதை போட்டு விட்டுருந்தோம். ஃபுல்லாக நிறையா செடி வளர்ந்து வளர்ந்து விதை வந்து அப்படியே செடியிலே முத்த விட்டு பறித்தா தான் நமக்கு வந்து சீக்கிரம் க்ரோத் ஆகும். இதெல்லாம் விதை அதுவே விழுந்து வளர்ந்தது தான் இந்த செடி எல்லாமே. ஒரே ஒரு செடி தான் வச்சது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து இது ஃபுல்லுமே அவ்வளோ செடிகள் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம வந்து சாமிக்கு பூ வைக்கும்போது பறிச்சுக்குவோம். அதே மாதிரி இதோட விதைகள் எல்லாமே எப்படி சொல்கிறது, நல்லா முத்திருச்சு அப்படின்னா நான் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். தேவைப்படுறவங்களுக்கு அவங்க காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நான் அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவேன். மேக்ஸிமம் இதில் வந்து டபுள் கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஆரஞ்சு, இன்னொன்று வந்து yellow, double colour mixed colour ஒன்று, orange dark orange light yellow, இந்த ரெண்டு இதுவுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் யாருக்காவது இந்த காஷ்மோரா ஃப்ளாரோட விதை வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பிளான்ட்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் உங்களுக்கு பிளான்ட்டாகவும் நான் சென்ட் பண்ணி விடுறேன். மேக்ஸிமம் பிளான்ட்டை விட சீட்ஸு வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி.